மங்களகாரகன் முழு சுபத்துவம் பொருந்திய நவ கிரகங்களில் குருவுக்கெல்லாம் குருன்னு பேரெடுத்த குரு பகவான ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. பொதுவாக தனுசு ராசிக்காரங்கன்னா யாருங்க? எல்லாருக்கும் வழிகாட்டக்கூடியவங்க. இவங்களே குருவாக தான் இருப்பாங்க. தான் கடின உழைப்பால் கற்றுக்கிட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் மற்றவங்களுக்கு ஈஸியாக சொல்லி கொடுக்கக்கூடியவங்க. தனக்குன்னு எந்த ஒரு ரகசியத்தையும் எப்போவுமே வச்சுக்க மாட்டாங்க. மற்றவங்களை வாழ வைக்கிறது தான் இவங்களுக்கு பெரிய சந்தோஷமே. ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இவங்க அப்பா அம்மா சொந்த பந்தங்கள் யார் என்ன வேணால் இருக்கட்டுங்க, இவங்க இருக்கப்பட்ட வீட்டில் பிறந்தாலும் சரி, இல்லாத வீட்டில் பிறந்தாலும் சரி, தன் திறமையால் முன்னேறக்கூடியவங்க. ஒருவேளை வந்து பணக்கார வீட்டில் பிறந்திருந்தா கூட அந்த சொத்து பத்துக்களை ஒதுக்கி வச்சுட்டு நான் என்ன சம்பாதிச்சு எனக்குன்னு என்ன பாதை இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குன்னு தனியாக ஒரு பாதையை வகுத்து அதில் பயணம் பண்ணக்கூடியவங்க. எதுக்கும் பயப்பட மாட்டாங்க, எதையும் பார்த்து வெந்து போக மாட்டாங்க. பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுல மட்டும் தனுசு ராசி என்றைக்குமே உறுதியாக இருப்பாங்க. தன்னோட இலக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்குங்க. மலை அளவுக்கு உயரமான இலக்காக இருக்கும். அதை சர்வ சாதாரணமாக மற்றவங்களால் அடையவே முடியாதுங்க. ஆனால் அதை அடைஞ்சு காட்டுறது தான் ஒரே வழிங்கிறதுல இந்த தனுசு ராசி வந்து உறுதியாக இருக்குங்க. இப்படி பேசும்போது பெருமை சேர்க்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்காக தாங்க இந்த பதிவை நான் போட்டிருக்கேன். என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது, எந்தெந்த எந்தெந்த கிரகங்களில் மாற்றமாகறாங்க, எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த கிரகங்களுக்கு மாற்றமாகறாங்கன்னு தாங்க பார்க்க போகிறோம். என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, சாதகம் இல்லாத இந்த விஷயங்கள் நடக்க போகுதா, இல்லை சாதகம் இல்லாமல் எப்படி நமக்கு சாதகமாக மாற்றிக்கணும், இதோடு நம்ம வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்ன, அந்த தெய்வத்தை எப்படி எப்படி வழிபாடு செய்யறது, நம்ம வாழ்க்கையில் மற்றவங்க இப்படி உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சம் தரக்கூடிய பதிவாக தாங்க இந்த பதிவு இருக்கும். அதுக்கு முன்னாடி உங்களுடைய அதிபதியை வணங்கி இந்த பதிவை நான் தொடங்குறேங்க. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரக குரு சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு பகவானினுடைய பரு பரிபூரண அருள் தனுசு ராசி அனைவருக்குமே கிடைக்கட்டுங்க. சரிங்க, இப்போ சூரிய பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சியாகக்கூடிய நாட்கள் தாங்க இந்த நாட்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குறி வச்சா எது எதுனாலும் விழும். ஒன்று நெ ஒன்று நினச்சிட்டிங்க அப்படின்னா அது நடக்குங்க. அப்படி தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க போகிறாருங்க. உலகிற்கெல்லாம் வெளிச்சம் தரக்கூடிய கண்கண்ட தெய்வமான சூரிய பகவான் இனி தனுசு ராசியை தொட்டது எல்லாமே ஜெயந்தாங்க. தனுசு ராசி மூலம் நட்சத்திரம், பூரடம் நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்கள் அடங்கியது தனுசு ராசி இல்லையா? தனுசு ராசியோட அதிபதி குருங்க. குரு உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. உங்கள் ராசியை பார்க்கறது மிகப்பெரிய ஏற்றத்தை உண்டாக்குது. மூன்றாம் இடத்துல சனியும் ராகுவும் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக இருந்தாலே பாதிப்பு. ரெண்டு பேரும் கூட்டணியில் மூன்றாம் இடத்துல உக்காந்துட்டு கொஞ்சம் பயத்தை கொடுக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பயப்படவே தேவையில்லைங்க. வருட கிரகங்கள் அனைத்துமே தனுசு ராசிக்கு வந்து நல்ல நிலையில தான் இருக்காங்க. எந்த ஒரு விஷயத்துலேயும் நல்ல கிரகங்கள், அதாவது நல்ல மாற்றத்தை மட்டும்தாங்க ஏற்படுத்துகிறாங்க. எந்த ஒரு கெட்ட விஷயங்களும் கண்டிப்பாக நடக்காதுங்க. அசுப கிரகங்கள் இருக்கிறதுனால நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். அதிக அளவிலான முயற்சிகள் வந்து உங்களை செய்ய வைக்கும். அதன் மூலம் வந்து நீங்கள் அதிக அளவிலான வெற்றிகளை வந்து பெறுவீங்க. எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி. உங்கள் ராசியை குருவே பார்க்குறாரு. ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் நீங்குங்க. நீங்கள் வந்து மனசை வந்து திடப்படுத்திக்கோங்க. எடுத்த விஷயங்களில் எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்குங்க. திருமண பாக்கியம் உண்டாகும். ரொம்ப நாளாக வரன் பார்த்து வரன் அமையல, ஆண்கள் பெண்கள் மறுமணத்துக்கு வரன் பார்த்துட்ருக்கோம். முதல் வாழ்க்கை வந்து ஏதாவது ஒரு விஷயத்தினால சரியில்லை, இரண்டாவது திருமணமாவது நடக்குமா, இப்படி திருமணம் சம்மந்தப்பட்ட எதுவாக இருந்தாலும் சரிங்க, அந்த பாக்கியம் வந்து கைகூடி வருங்க. அதே மாதிரி அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். ஆறாம் இடத்துக்கு உரியவர் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கடன்கள் எல்லாமே தீரக்கூடிய யோகம் இருக்குங்க. குழந்தைகள் மூலம் ஏற்றம் உண்டாகும். படிப்பில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இதோட ஒன்பதாம் இடத்துல அஞ்சாம் அதிபதி இருக்கிறது நன்மையை ஏற்படுத்துதுங்க. குழந்தைகள் மூலமாக பெருமை உண்டாகுது. இந்த இடம் வந்து அவரோட மேற்படிப்பு நல்லபடியாக அமையும். நீங்களே மேற்படிப்புக்காக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் அமையுங்க. அம் அதே போல் சமசப்தம ஸ்தானத்தில் ஒன்பதாம் அதிபதி இருக்கிறது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஆண்களாலேயும் ஏற்றம் உண்டாகுதுங்க. இது மட்டும் இல்லாமல் தொட்டது எல்லாமே லாபம் கிடைக்கும். சூரியன் வந்து சமசப்தத்தில் குருவோடு சேர்ந்திருக்கிறது நல்லது. அதோட ஆட்சி பெற்ற புதன் ஏழாம் வீட்டில் இருக்காரு. இந்த மூன்று கிரகங்களுமே இணைஞ்சு அபரிவிதமான ஏற்றத்தை தனுசு ராசிக்கு கொடுக்குறாங்க. கூட்டு தொழிலையுமே நல்ல ஏற்றம், நல்ல வெற்றி வந்து உண்டாகுங்க. இதோட லாபம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு போகிறதுனால முன்னாடியே சொன்னேன் இல்லையா, ஆண்கள் பெண்களாலையும் பெண்கள் ஆண்களாலையும் ஏற்ற முடியும்னு சொன்னேன் இல்லையா, அந்த நேரத்தில் அவர்களால் சின்ன தொல்லைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் யாரையும் அவ்வளோ சீக்கிரம் நம்பாதீங்க. யார்கிட்ட பழக்க வழக்கங்கள் இருந்தாலும் சரிங்க, கொஞ்சம் கவனமாக தள்ளி வச்சு பழக்க வழக்கங்களை வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்ட்னர்ஷிப், பிஸ்னஸ் இது எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருங்க. இல்லைன்னா நீங்கள் நட்சத்திரத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த அதிர்ஷ்டம்னு பார்த்தோன்னா இந்த பந்தயம், லாட்ரி மூலமாக திடீர் பண வரவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆறாம் இடத்துக்கு போகிறாருங்க. புதிய கடன் அமையிறது, உடல் நலத்தில் சற்று பின்னடைவு ஏற்படுது. இந்த மாதிரி வாய்ப்புகள் வந்து இந்த நேரத்தில் உருவாகும். ஸோ அதனால இந்த காலகட்டத்தில் எதை செய்கிறதா இருந்தாலும் எச்சரிக்கையாக செய்யணுங்க. ஒன்றுக்கு பல முறை யோசிக்கணும். பின்னாடி என்ன நடக்குங்கிற ரிசல்ட் எப்படி வருங்கிறத உங்களுக்கு ஒரு அனுபவ அறிவோடு செயல்பட்டீங்க அப்படின்னா வெற்றி வந்து நிச்சயமாக கிடைக்குங்க. இதோடு உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். மொத்தத்தில் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் தான். அதுவும் இதெல்லாம் வந்து நடக்குமான்னு ஏங்கின விஷயங்கள் எல்லாமே ஈஸியாக நடக்குங்க. அந்த பாக்கியங்கள் அதிக அளவில் கிடைக்கும். முயற்சிகள் எல்லாமே கைகூடும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மேற்படிப்புக்கான சீட்டு கிடைக்குங்க. கடல் சார்ந்த தொழில்கள் கிடைக்கும். தங்க வியாபாரம், கல்வி நிறுவனங்களில் ஏற்றமான காலகட்டங்க. இதோட தனுசு ராசிக்கு வாழ்க்கையில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுத்துங்க. நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து வேறு இடத்துக்கு இடம் பெயரலாம். மற்றபடி வருமானத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காதுங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும் நிதிநிலையெல்லாம். மேலதிகாரிகள் கிட்ட நல்ல பேர் வாங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்லபடியாக முன்னேறி போவீங்க. தலை குனிஞ்ச இடத்துல தலை நிமிர்ந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. கடவுள் உங்களுக்கு அதீத நல்ல பலன்களை கொடுக்க போகிறாரு. ஸோ இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நினச்சிருக்க நீங்கள் வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை வழிபாடு செய்கிறது சிறப்புங்க. இதோட ஒட்டு மொத்தமாக எல்லா விதங்கள்லையும் நன்மையை கொடுக்கும். எதை வேணால் செய்யலாங்கிற ஒரு துணிச்சல் இருக்குங்க. எதுலேயுமே வெற்றி பெறுவீங்க. சந்தோஷம் உண்டாகும். பணவரத்து அதிகமாகுங்க. நீண்ட நாட்களாக உங்கள் வாழ்க்கையில் கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருக்கவங்க கீழ்நிலையில் இருந்தாலும் சரி உங்களுக்கு நன்மைகள் இருக்குங்க. உங்களுக்கு தேவையான கையிருப்பு இருக்குங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. உத்தியோக பணிகளில் கவனம் செலுத்துவீங்க. முன்னேறதுக்கான வழிகளை பார்ப்பீங்க. மேலதிகாரிகளால் நன்மைகள் இருக்குது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குதூகலம் இருக்குது. உங்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும். ம கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகமாகும். இதுவே உங்கள் பிள்ளைகள் கூட மகிழ்ச்சியான நேரத்தை செலவழிக்க போறீங்க. அதே போல் குடும்பத்தில் இருந்து வந்த அந்த இறுக்க நிலை மாறுதுங்க.
இத்தனை நாளாக மூஞ்சி திருப்பிட்டு பேசாமல் போன குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாம் ஒத்துமையாக இருக்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. இதோட பெண்களுக்கு இத்தனை நாளாக பயம், பதட்டம் இப்படி இருந்த நீங்கள் துணிச்சலாக எடுத்த காரியங்களை செஞ்சு முடிக்க போகிறீங்க. எதிர்பொருள் விலகுதுங்க. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாமே இப்போ வந்து நிறைவேற போகுது. கடன் தொல்லை இருக்கவங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகமாகுதுங்க. சிறப்பாக வேலை பார்த்து பாராட்டுகளை பெற போகிறீங்க. ஆடை அபகரணங்கள் சேருங்க. அடுத்ததாக அரசியல் துறையில் இருக்கவங்களுடைய ம பயணங்கள் மகிழ்ச்சியும் ஆதாயங்களும் கிடைக்குங்க. நிலம், வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இந்த நீதிமன்றத்தில் கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏதாவது இருந்துக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாமே வந்துட்டு இப்போ உங்களுக்கு சால்வ் ஆக போகுது.